Welcome back G fam, how are you all and assalamu alaikum. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹோப்ஃபுல்லி சேஃப் அண்ட் செக்யூரா பத்திரமா இருப்பேன் நினைக்கிறேன். First of all good morning. So இன்னைக்கு டே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்டினியூ பண்ணியாச்சு. இன்னைக்கு நம்மளுடைய 150 ரியால் பர் டே ரன்னிங் சேலஞ்சை கம்ப்ளீட் பண்ண முடியுதா இல்லைன்றதை பார்க்கலாம் வாங்க. ஸோ அதுக்கான தொடக்கம் தான் இது. ஏன்னா இந்த டே சேலஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டார்ட் பண்ணி அதை ஒரு உருப்படியான ஒரு வழியில நம்மளால கொண்டு போக முடியல. அடுத்தடுத்து ஏதாவது ஒரு சிக்கல்கள், ஒரு வேலைகள்னு சொல்லி வந்துகிட்டே இருக்கிறதால கொஞ்சம் அதில் நமக்கு இதாக ஏற்படுது. கூடிய சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெகுலர் பேசிஸில் ரொம்பவே ஸ்ட்ராங்காக வந்து பார்த்தீங்கன்னா மைண்டில் ஏற்றிக்கிட்டு ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அது பண்ணுறதுக்கு இருக்கும். ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் போய்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமருக்கு நம்மளுடைய செகண்ட் ப்ராடக்ட் நம்ம செகண்ட் சேனலில் போட்டிருப்போம், துர்க்கி ஜாம். ஸோ அந்த துர்க்கி ஜாம் அப்படின்றது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்னைக்கு இங்கே அதிக அளவில் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிடப்படுது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதே 110 ரியால் தான் வித் டெலிவரியோட. இந்த துர்க்கி ஜாம் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மேட் இன் இந்தியான்னு சொல்லி போட்டிருக்கோம் இந்த மூலையில், சாரி மேட் இன் துர்க்கின்னு சொல்லி போட்டிருக்கோம். இதோட வேலை என்ன மேக்சிமம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த விந்தணுக்கள் இருக்குல்லங்க, ஸோ அது வந்துட்டு தெரியாமலே நிறைய பேருக்கு ட்ராப் ஆகிற பிரச்சனைகள்லாம் இருக்குது. ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா டைமிங்கை வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்கிறதுக்காக இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. புரியும் நினைக்கிறேன் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து புரோட்டீன் கலந்த ஒரு வயகரா அப்படின்னு சொல்லலாம். அதாவது இதில் நிறைய புரோட்டீன் இருக்குது. அதோடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பின்னாடியே இருக்கும். மேட் இன் துருக்கிலேருந்து வந்ததால் அந்த பாக்ஸ்லாம் இப்படி இருக்கு. இது துருக்கிலேருந்து இம்போர்ட் பண்ணி அவங்க வர வைப்பாங்க. அங்கேருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒருத்தவங்க தெரிஞ்சவங்க மூலியமாக வாங்கணும். அவங்க இது ரெகுலர் பேசிஸில் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ரொம்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அவங்களோட ரிசல்ட் சொன்னாங்க, ப்ரோ சாப்பிட்டு ஒரு 1 வீக்லேயே எனக்கு வந்து இதோட ரிசல்ட் தெரிஞ்சிச்சு, ஸோ உண்மையிலே ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே நம்ம ஜிஃபேம்க்கும் நம்ம கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா பண்ணி தான் உங்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இதை நான் கொண்டு வந்தேன். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் ப்ரோட்டீனும் அதிகமாக இருக்குது. அண்டு அந்த ஒரு தாம்பத்திய விஷயங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இருக்கிற காலகட்டத்தில் நிறைய விஷயங்கள் வந்து முன்ன மாதிரி இருந்ததில்லை, அந்த காலத்தில் இருந்த மாதிரிலாம். ஸோ ஏன்னா இப்போ இருக்கிற உணவு பழக்க வழக்கங்கள்லாம் அந்த மாதிரி மாறிடுச்சு. வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா குறிப்பாக இந்தியா போகிறீங்க அப்படின்னா ஒரு 2 பாக்ஸ் மினிமம் இங்கிருந்தே நீங்கள் இப்பயே சாப்பிட ஆரம்பிங்க. 2 மாதம் முன்னாடியே 3 மாதம் முன்னாடியே இதை ரெகுலராக சாப்பிட ஆரம்பிங்க. அதிகம்லாம் இல்லை, இது வந்து ஒரு ஜாம் ஃபார்மில் தான் இருக்கும், அவ்வளோதான், இனிப்பாக தான் இருக்கும். அப்படி அழகாக எடுத்து பாதி ஸ்பூன், முழு ஸ்பூன்லாம் தேவையில்ல, அப்புறம் டேஞ்சரு, புரியுதுங்களா? நைட்டு தூங்க முடியாது உங்களால். ஸோ அப்படியே அழகாக பாதி மட்டும் எடுத்துட்டு சாப்பிட்டுட்டு பால் குடிச்சுக்கோங்க ரெகுலர் பேசிஸில். ஏன் ப்ரோ கல்யாணம் பண்ண மட்டும் தான் சாப்பிடணுமா, நார்மலாக இருக்கவங்களாம் சாப்பிடக்கூடாதுன்னு கேட்டால் அப்படிலாம் கிடையாது, அவங்களும் சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? ஸோ அழகாக வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு பால் குடிக்கலாம், உடம்புக்கு நல்லா ஸ்ட்ரென்த்தை நல்லா கூட்டிட்டு ஊருக்கு போங்க. ஓகேவா? சரி வாங்க ஜி ஃபேம், இங்கே நம்ம வளவலன்னு ரொம்ப நேரம் பேசிட்டோம். இப்போ நம்ம வண்டியை ஸ்டார்ட் பண்ணி ஏசி ஓட விட்டு கொஞ்சம் கப்ப கப்பன்னு அதில் வச்சிருக்கிறோம். வாங்க வண்டி இப்போது கிளம்புவோம். ஃபர்ஸ்ட் இதோட ஃபர்ஸ்ட் ஆர்டர் வந்திருக்கு. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போயிட்டு இப்போ இந்த துர்க்கி ஜாம் வந்து போய் கொடுத்துட்டு வந்துருவோம். வாங்க ஜி ஃபேம். ஸோ ஜி ஃபேம் என் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெலிவரி பண்ணியாச்சுங்க கஸ்டமருக்கு. டெலிவரி பண்ணி முதல் வருமானம் 110 ரியாலுக்கு நம்ம இந்த ப்ராடக்ட்டை சேல் பண்ணியிருக்கோம். இத்தனைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கினவங்க ஒரு கஸ்டமர் டீட்டெயில்ஸ் சொல்லக்கூடாது நம்ம, பட் ஒரு மருத்துவத்துறை சார்ந்தவங்க அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அப்போ நீங்களே திங்க் பண்ணி பாருங்க, ஓகேவா? ஸோ அவங்க செக் பண்ணிட்டு டெஸ்ட் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம் ப்ரோ அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. Thank you. So உங்களுக்கும் இந்த துர்க்கி ஜாம் வேணும் அப்படின்னா மறக்காமல் வாங்கிக்கோங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஊருக்கு போகிறவங்க கண்டிப்பாக இங்கேருந்து ரெண்டு டப்பா வாங்கி சாப்பிட்டுட்டு போங்க. ஏன்னா நிறைய விஷயங்கள்ல வந்துட்டு நம்ம ஓப்பன் டாக்காக சில விஷயங்கள் பேசும்போது மட்டும்தான் பல பேருக்கு இதில் பெனிஃபிட் இருக்குன்றத தெரிய வரும். That's it. இப்போ வாங்க கிளம்புவோம். நம்ம வந்து டேஷ்போர்ட் மேலே இந்த பக்கம் ஒரு மாதிரியாக சைடில் தான் வந்து நான் கேமரா வச்சுருக்கேன். இப்போ வாங்க ஃபுட்டு டெலிவரி பண்ண போகிறதுக்காக நம்ம அப்ளிகேஷனில் ஆப் ஓப்பன் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுவோம். ஆர்டர் வந்தோடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிக் பண்ணிவிட்டு கிளம்புவோம். என்னடா இந்த மாதிரி ஆங்கிளில் இப்படி வச்சிருக்கே அப்படின்னு சொல்லிலாம் கேட்காதீங்க. Because கொஞ்சம் நிலவரம் வந்து பார்த்தீங்கன்னா சரியில்லாதனால இப்படி வச்சுருக்கேன். ஹோல்டர் கீல்டர் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேர்த்துக்கிட்டு உடச்சிக்கிட்டு போயிடுச்சு ஜி ஃபேமே. என்ன பண்ணுறதுனே தெரியல, கடுப்பாக இருக்குது. எதுவுமே நமக்கு சரியாகவே அமைய மாட்டேங்குதுங்க. அதனால் இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இங்கே இருக்கிற ரெஸ்டாரண்ட்டில் போயிட்டு பார்க்கிங் பண்ண போகிறோம். அண்ட் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜாஹஸ்ல ஓட்ட போகிறோம் ஜி ஃபேம். சிப்ஸ்லேயும் ஓட்டுவோம், ஜாஹஸ்லேயும் ஓட்டுவோம். பட் ஜாஹஸ்ல இப்போ கொஞ்சம் அதிகமாக ஓட்டலாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஏன்டா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? Because payment வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்க தாங்க பக்காவாக கொடுக்குறாங்க. மற்றவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத வேலை காட்டுறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் கொஞ்சம் பக்காவாக இருக்குது. சிப்ஸ்லேயும் பக்காவாக தான் இருக்குது, கம்பெனி கரெக்டாக கொடுத்துருது. பட் அந்த ஆளு கைப்பற்றி நம்ம கிட்ட கொடுக்கறதுக்கு இவ்வளோ டிலே பண்ணிட்டு இருக்காங்க. இன்னமும் என்னோட முதல் பேமெண்ட்டே வரலைங்க. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே தெரியல. Let's see, இங்கே நிறைய ரெஸ்டாரண்ட் இருக்கு, வெயிட் பண்ணிட்டு கிளம்புவோம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு ஜாஹிஸ்லேருந்து. இங்கே பாருங்க, இதெல்லாம் இப்படி உடஞ்சி போச்சு. போனால் தொங்குனாலே இப்படி தொங்குதுங்க போயிட்டு. அப்புறம் என்ன பண்ண முடியும் நீங்களே சொல்லுங்க பார்ப்போம். பாருங்க, அவ்வளோதான், எல்லாம் லூஸ் ஆயிடுச்சு இந்த இடத்துல. அதனால தாங்க என்னால் ஃபோன் வைக்க முடியல. எனிவே ஜாஹிஸில் ஃபர்ஸ்ட் ஆர்டர் 13 ரியாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. வாங்க போகலாம். 5.8 கிலோமீட்டர் காண்டுச்சு அப்படி இப்படின்னு. சரி போங்க, எங்கே இருந்தாலும் என்ன வண்டி இன்னைக்கு ஓட்டணும். 100 ரியால் வந்து பார்த்தீங்கன்னா டார்கெட் ஃபுல்ஃபில் பண்ணணும். பெட்ரோல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் தான் இருக்குது, அதையும் பார்த்துட்டு போடணும். எனிவே ஜிஃபேம் எப்படியா இருந்தாலும் வண்டி ஓட்ட தானே போகிறோம். வாங்க பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் டெலிவரி பண்ணி ஆச்சு. ஸோ இந்த பேக்கில் தெரியுற இந்த ஒயிட் பில்டிங் தான் பண்ணியிருக்கோம். இந்த பக்கம் எங்கடா போகிறோம் பார்க்குறீங்கன்னா வண்டிக்கு அங்கே பார்க்கிங் இருந்திருக்கு. வண்டியை பேக்கில் பார்க்கிங்கில் போட்டு இங்கே ஒரு ஹோட்டல் இருக்குது. அவங்கள்ட்ட வந்து ஒரே ஒரு டீயை மட்டும் வாங்கி காய்ச்சி குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம போயிட்டு இருக்கோம். அல்மாஸ் ரெஸ்டாரண்ட்டு I think இங்கே தான் இருக்குது. எஸ், இங்கே தான் இருக்குது. இந்த மரத்துக்கிட்ட ஒரே ஒரு டீயை மட்டும் வாங்கிக்குவோம். ஏன்னா டிஃபன் கிஃபன் எதுவுமே சாப்பிடல, அதனால கொஞ்சம் அப்படியே இதாக இருக்குங்க. இந்த ஏரியா வந்தாலே நம்ம இந்தியன்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப அதிகம் பேர் இங்கே இருக்கிறாங்க. நிறைய பேர் ரெண்ட்டுக்கெல்லாம் வீடு கேட்குறாங்க. பட் அதெல்லாம் ரொம்ப கஷ்டங்க. கஷ்டம் மீன்ஸ் எல்லாம் கிடைக்குது, எல்லாம் விலைவாசி அப்படி ஏறி நிற்கிதுங்கிறேன். என்னத்தன்னு சொல்றது. வாங்க அல்மாஸ் ரெஸ்டாரண்ட் வந்தாச்சு, ஒரு டீ வாங்கிட்டு போகலாம். 1.5 ரியாலுக்கு டீ, அப்புறம் ஒரு உளுத்த வடை வந்து பார்த்தீங்கன்னா 1 ரியாலாம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 வாங்கிக்கிட்டோம். வாங்கிக்கிட்டே இருக்கும்போது ஜாஸ்ல நமக்கு செகண்ட் ஆர்டரும் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுட்டாங்க. சரி அப்படியே டிஃபன் பண்ணிக்கிட்டே போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம போயிட்டு இருக்கோம். மணி வந்து 11:12 ஆயிடுச்சுங்க. என்னடா இந்த டைம்ல டிஃபனான்னு கேட்பீங்க, பார்த்துக்கலாம். இப்போ வாங்க குடு குடுன்னு ஓடுவோம். ஏன்னா நம்ம மிஷன் 150 கம்ப்ளீட் பண்ணணும்ல. இந்த 2 வடையை சாப்பிட்டுட்டு இப்போ இதை டீயை குடிச்சோம்னா வயிறு நல்லா கொஞ்சம் திம்முன்னு ஆயிடும்.
வடையும் டீயும் வந்து 430 ரியால் ஆயிடுச்சுங்க. இல்லை 330, 350. 1.5 ரியால் டீ, 2 ரியாலுக்கு 2 வடை. Let's go, இப்போ நம்ம போகலாம். பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்னும் இன்னும் 1 கிலோமீட்டருக்கு கரெக்டாக நம்ம செகண்ட் ஆர்டரை பிக்கப் பண்ணுறதுக்கு இன்னும் 1 கிலோமீட்டருக்கு ஹோட்டலுக்கு போயிட்டு நேராக பிக்கப் பண்ணுவோம். ஆக்சுவலாக இது என்ன ரெஸ்டாரண்ட் அப்படின்றது தெரியல, கிட்ட போய் பார்த்தா தெரியும். இந்த மாதிரி ஏரியாக்குள்ள இருக்குன்னா ஒருவேளை கிளவுட் கிச்சனாக கூட இருக்கலாம், சொல்ல முடியாது. நிறைய பேர் கிளவுட் கிச்சன் மூலியமும் நல்லா சம்பாதிக்கிறாங்க. ஓகே, யாரா போகலாம், பிக்கப் பண்ணலாம், செகண்ட் ஆர்டரை கம்ப்ளீட் பண்ணிட்டு வரலாம் ஜிஃபாமே. அப்படியே இன்னைக்கு நம்மளது டே இப்போதைக்கு ஜஹாஸ்ல ஸ்மூத்தாக தான் போயிட்டு இருக்கு. இவன் என்னதான் குடைச்சல் கொடுத்தாலும் பேமெண்ட் விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா தெளிவா இருக்கிறான். அதனால தான் எனக்கு அப்பப்போ மறுபடியும் மைண்ட் அப்படியே மாறுது, சரி நம்ம ஜாஹிஸ்ல ஓட்டலாம் அப்படின்ற மாதிரி. மற்றபடி வேற எதுவுமே கிடையாது. அன்னைக்கு நான் பாக்குறேன் கிட்டத்தட்ட எவ்வளவு தெரியுமா ஜிஃபேமே, 3 ரியால் 57 பைசா தான் போன வாரம் நான் ஓட்டியிருக்கேன். ஃபோன் போட்டு இது உங்களோட அக்கௌண்ட் நம்பரா, இது உங்க STC பேவா, ஓகே அனுப்பி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் அனுப்பி விடுறாங்க. சிரிப்பு தாங்களே எனக்கு, என்னடா இதை அடியாய பண்றீங்க, 3 ரியால்லாம் வச்சு விடுறீங்கன்னு. பட் அந்த அளவுக்கு பஞ்சுவாலிட்டியா இருக்கிறாங்க அவங்க. வீக் ஆயிடுச்சு அப்படின்னா மண்டே டு மண்டே பண்ணியே ஆகணும், எதுக்கு நீ இன்னும் பண்ணல அப்படின்ற மாதிரி தான். ஸோ டோட்டலா ஜீரோ பண்ணிடுவாங்க. ஓகே ஜிஃபேம், இப்போ வாங்க சார் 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 சார்னு கிளம்புவோம், போவோம், போயிட்டு ஆர்டரை கம்ப்ளீட் பண்ணிட்டு வருவோம். ஜிஃபேமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நம்ம இங்கே தாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அம்மா ஆர்டர் கொடுக்கறதுக்கு செம்ம லேட் பண்ணுறாங்க. கேட்டுக்கிட்ட பாருங்க, நின்றுக்கிட்டான் அந்த வெள்ளை கலர் ட்ரெஸ் போட்டிருக்காப்புல, அவர் வந்து செம்ம சண்டைக்கு வராரு. ஏன்பா 1 மணி நேரம் ஆயிடுச்சுடா, இன்னும் ஏன்டா கொடுக்காம இருக்கீங்கன்னு சொல்லி செம்ம டென்ஷனாக ஹைப்பர் ஆகிட்டு இருக்காரு. நானும் வந்ததுலேருந்து 20 நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. ஒரு டீ குடிச்சு முடிச்சுட்டேன், ஒரு பாட்டில் தண்ணி பாருங்க கீழே வச்சிருக்கேன், அது இங்கே இருக்கு பாருங்க, அதையுமே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து போட்டு முடிச்சுட்டேன். இவ்வளோ லேட் பண்ணுறாங்க. அடிக்கிற வெயிலுக்கு மண்டெல்லாம் பொழக்குதுங்க. எப்படிதான் நம்ம ஆளுங்கெல்லாம் இத்தனைக்கும் நம்ம காரில் டெலிவரி பண்ணுற நமக்கே எப்படின்னா பைக்கெல்லாம் நிற்கிது பாருங்க. அவங்களாம் எவ்வளோ கஷ்டம்னு சொல்லி தெரியவே இல்லை. பார்ப்போம், ஒரு நாளைக்கு 150 ரூபா சம்பாதிக்க எவ்வளோ பாடுபட வேண்டியிருக்கு பாருங்க. நான் ஃபியூலிங் டைம் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா பிக்கப் பண்ணியாச்சு. பின்னாடி தெருவில் தான் பிக்கப் பண்ணேன். என்னடா பெட்ரோல் ஒரு பாயிண்ட் கூட இல்லையே, வண்டி எங்கன்னா ஆஃப் ஆகிட போகுது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இந்த தெரு விட்டு வெளியே வந்தேன் பாருங்க, டக்குன்னு இதாயிடுச்சு. இப்போ என்ன சொன்னேன் உங்கள்கிட்ட, பஜன் full 91 91 full 91 full. Okay, so petrol வந்து இப்போ போட்டுட்டு கிளம்புவோம் வாங்க. தலைவர் வந்து பாருங்க, பையன் பாட்டிலில் போடுவேன்னு கேட்டுட்டு இருக்காப்புல. செம்ம ஷாக்கிங்கான ரிசல்ட்டுங்க. இங்க பாருங்க, கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 83 ரியாலுக்கு பிடிச்சிருச்சு. ஃபர்ஸ்ட் டைம் 40 லிட்டர் தான் டேங்க்கு, 40 லிட்டர் இந்த மாதிரி இதுவும் பிடிச்சிருக்கு. என்னடா இது, கிட்டத்தட்ட ஐயோ லிட்டர் பார்க்காம விட்டுட்டேனே, எத்தனை லிட்டர் பிடிச்சதுன்னு சொல்லிட்டு ஏதோ ஒண்ணு ஏதோ கோல்மால் பண்ணாம இருந்தாங்கன்னா சரிதான் நம்ம பாட்டுக்கும்.
போல போட்டிட்டு இருக்கோம். வாங்க, இப்போ ஃபுல் பண்ணியாச்சு. ஒரு 2 நாளைக்கு பெட்ரோல் டென்ஷன் இப்போ இல்லை. அப்படியே இப்போ வியாபாரத்தை இனிமேல் ஸ்மூத்தாக ஓட்டி ஓட்டி நம்ம அதை மட்டும் இனிமேல் பார்த்துக்கலாம் ஜிஃபாமே. வாங்கோ, ஏன்னா ஃபுல்லு லோலேருந்து போட்டதால இதாயிடுச்சுங்க, மற்றபடி வேறு எதுவும் இல்லை. இதுவே அந்த ரெனால்ட் எடுத்துகிட்டு போயிருந்தோம்னா 120 ரியாலுக்கு அது ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ 14 நிமிஷம் காட்டுது, 4.2 கிலோமீட்டர் தான் இருக்குது. இந்த செகண்ட் ஆர்டரை நம்ம போயிட்டு பண்ணிட்டு வருவாங்க. செகண்டுக்கே மணி இவ்வளோ ஆயிடுச்சுங்க. மணி இப்போ எவ்வளோ ஆகுதுன்னு பார்த்துட்டிங்கன்னா 11:50 ஆயிடுச்சுங்க. வாங்க போகலாம். ஓ, அப்போ லாஸ்ட் டைம் நான் டைமை மாற்றி சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன், சாரி மன்னிச்சுக்கோங்க. இப்போ வாங்க, இதை டெலிவரி பண்ணிட்டு தேர்ட் ஆர்டர் எங்கே வருதுன்னு சொல்லி பார்க்கலாம். வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேக்யூ பர்கர் தேர்ட் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிக்கப் பண்ணியிருக்கோம். இது கூட ஃபோர்த் ஆர்டர் வந்துச்சு அதே ஏரியாக்குன்னு சொல்லிட்டு, பட் 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் தள்ளி போய் இன்னொரு ஹோட்டல்ல இருந்து நம்ம பிக்கப் பண்ற மாதிரி வந்துச்சு. இந்த பிரச்சனைலாம் நமக்கு தேவையே இல்லைப்பா அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டோம். 6.7 கிலோமீட்டர்ல டெலிவரி பண்ணணும். 13 ரியாலு தேர்ட் ஆர்டர் 18 நிமிஷம் காட்டுதுங்க. டிராஃபிக் எங்க பார்த்தாலும் டிராஃபிக் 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 டிராஃபிக். வாங்க வாங்க, சிக்னல் ஓப்பன்ல இருக்கு, சர்ன்னு நேராக உள்ள பூந்தரலாம். ஜிஃபாம பூந்துடுறா சுல்தானே. சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேர்ட் ஆர்டர் முடிச்சிட்டோம். தேர்ட் ஆர்டர் முடிக்கிறதுக்குள்ளேயே ஃபோர்த் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தாங்க. எவ்வளோக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அது நம்மளுக்கு தெரியலீங்களே, ஆப் ஓப்பன் ஆனால் தான் தெரியும். ஸோ சம்திங் 12 10 ரியால் 11 ரியாலுக்கு பக்கத்தில் 1.5 கிலோமீட்டரில் பிக்கப் இருக்குது. கூது, அதாவது கூடு கூடு மீன்ஸ் மெக்டானல்ட்ஸ் மாதிரி. அங்கேருந்து இப்போ பிக்கப் பண்ணி ட்ராப் பண்ணிட்டு வரலாம். வாங்க, எத்தனை ரியால் தெரியுமா? எஸ், 12 ரியால். Let's go. Order வந்து பார்த்தீங்கன்னா பிக்கப் பண்ணிட்டு லொக்கேஷன் கிட்ட வந்துட்டோம். ஸோ இது எவ்வளோ ரியால் கொடுத்தாங்க? 12 ரியாலுக்கு தான். இதுதான் கூது கூடு ரெஸ்டாரண்ட். கூது கூதுன்னு தான் இவங்க சொல்லுவாங்க, KUDU, ஓகேவா? ஸோ இது இப்போ எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்னு நீங்கள் பண்ணிக்கங்க. வாங்க, ஆர்டர் நம்பரை சொல்லிட்டு டக்கு டக்குன்னு பார்சல் வாங்கிட்டு எஸ் ஆகிடுவோம். நான் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது டெலிவரி வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நம்மளோட டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரம் கம்ப்ளீட் ஆயிருக்கு அப்படின்னா 51 ரியால் இது வரைக்கும் நம்ம இன்னைக்கு மட்டும் இதில் ஓட்டினது. ஜாஹிஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வச்சிருக்கோம். இதில் 8 ரியால் அவங்களுக்கு போயிடும் கமிஷன். ஏன்னா பர் டே அவங்களுக்கு 8 ரியால் பே பண்ணணும். இந்த பில்டிங்ல தான் போனேன். ஒன்று பெருசு இருக்கு, ஒன்று சின்னது இருக்கா அப்படின்னாப்ல. ஆமா, அப்போ சின்னதுக்கு வா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல போனோன்னு உள்ள நல்ல குளு குளுன்னு ஏசிங்க. அங்கே கொண்டு போய் வச்சுட்டு நம்ம நின்று இருந்தோம். வந்தோடனே இது பண்ணிட்டாங்க. எல்லாருமே ஆன்லைனில் தான் பே பண்ணிட்டு இருக்காங்க இப்போதைக்கு. இப்போ வரைக்கும் யாரும் வந்து எந்த எதுவுமே என்ன சொல்றது இன்னும் கேஷ்லாம் எதுவும் கொடுக்கல. அடுத்த ஆர்டர் இன்னும் எதுவும் ரிசீவும் ஆகலை. ஸோ வெயிட்டிங். இது வந்து we are trying to find an order for you அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருக்கு. அதை தேடட்டும், நம்ம இந்த இடத்த விட்டு இறங்கிடலாம். Because இந்த இடத்துல போர்டு போட்டிருக்கு, இந்த மஞ்சள் கலரில் கம்பி மாதிரி அந்த சைடு எழுதியிருக்கு, it's a private parking. இந்த இடத்த அப்படி ரோடு பிளாக் பண்ணிட்டு இதை மட்டும் பார்க்கிங் மாதிரி உங்களுக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வாங்க, இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஆர்டர் எங்கே வருதுன்னு சொல்லி பார்த்துட்டு கிளம்பலாம். ஜி ஃபேமிலி பாருங்களேன், ஆர்டர் கொடுக்குறன்ற பேரில் 6 கிலோமீட்டரில் போயிட்டு நான் பொருளை தூக்கிட்டு அங்கேருந்து 5 கிலோமீட்டருக்கு நான் போகணுமா? என்னடா டே டே, 6 கிலோமீட்டருங்கிறதே 10 கிலோமீட்டருக்கு மேலே போவோம். அதை நான் எடுத்துட்டு இப்படி போகணுமா? 13 ரியாலுக்கு என்ன 20 கிலோமீட்டருக்கும் மேலே ஓட்ட சொல்கிறான். ஆர்டர் போட்டுக்கிட்டே இருக்கான். நான் நிற்கிற இடத்துல இருந்து எனக்கு கொடுக்க மாட்டான். எங்கே பாருங்க, பிக்கப்பு 8 கிலோமீட்டர் போயிட்டு நான் பிக்கப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் King Khalid specialist, King Faisal specialist hospital எல்லாமே வந்து இந்த உலையா உள்ள இருந்து வருதுங்க. மெயின் சிட்டி அங்கே தான் இருக்கு. ஸோ அதுலேருந்து வருது ஆர்டர். இங்கே நான் நிற்கிறேன், இங்கே கொடுறான்னா கொடுக்க மாட்டேங்கிறான். சிப்ஸ் அது ஓப்பன் பண்ணுவோம் சார். சிப்ஸில் இன்னைக்கு ஒரு ஐடி கூட ஓட்டல, 51 ரூபாய்க்கு ஓட்டினதோட சரிங்க. இங்கே பாருங்களேன். டேய், அதான் ஆஃப் பண்ணிட்டேனடா நான்.
Go online and get ரிவார்டை பார்த்தீங்களா? ஆஃபே பண்ணிட்டேன். அப்பயும் கொய்யால நமக்கு பாருங்கள் இது பண்ணுறோம். சிப்ஸ் ஓப்பன் பண்ணி வைப்போம். சிப்ஸ் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், தூக்கிட்டு போகலாம். எவ்வளோ தூரத்தில் வரும்னு சொல்லி நமக்கு தெரியாது. வச்சு என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
மணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ 5 ஆகுதுங்க. ஒரு குட்டி ரெஸ்ட்டுக்கு அப்புறம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மதிய சாப்பாடை வந்து சாப்பிட்றதுக்காக வந்திருக்கோம். ஸோ மதிய சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா
என்ன என்ன பண்ணி வச்சிருக்கோம்? Fried rice. ஆக்சுவலாக இது வந்து எக் ரைஸ் ப்ராப்பராக எல்லாத்தையுமே வாங்கிட்டு வந்து அப்படியே பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சு வச்சுருக்கோம். பார்த்தா தெரியும். ஸோ இப்போ வாங்க டக்கு டக்குன்னு சாப்பிடுவோம். கரெக்டாக சமைச்சிட்டே இருக்கும்போது கேஸ் காலி அடவங்கன்னு சொல்லிட்டு இப்போ கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வரணும். வாங்க கேஸ் எவ்வளோன்னு சொல்லி பார்ப்போம். சவுதியில் இப்போ என்ன விலைவாசி வித்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். ஓகேவா? Let's go. கிளம்புவோம். நான் உன்னை அடிக்க போகிறேன். நல்லா தின்னுட்டு படுத்துக்கிட்டு நல்லா வந்து பார்த்தீங்கன்னா மஜா பண்ணிட்டு தூங்கி எழுந்திச்சிட்டு அதுக்கப்புறம் நல்லா ஆட்டம் போடுதுங்க இது ரெண்டும் சேர்ந்துக்கிட்டு. வாங்க சிலிண்டர் எடுத்து வெளியே வச்சிருக்கோம் ஜிஃபாமே. ஸோ இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா போய் வாங்கிட்டு வந்துடுவோம். வண்டியை ஓப்பன் பண்ணுங்கோ, ஓப்பன் பண்ணுங்க, ஓப்பன் பண்ணுங்க, ஓப்பன் பண்ணுங்க. ரஃப் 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 இல்லை, அந்த வந்து மட்காடுன்னு சொல்லுவாங்க. கதவை மூடிட்டு இப்போ சிலிண்டர் வாங்கலாம் ஜிஃபாம். எவ்வளோன்னு சொல்லி தெரியல. பாப்போம் எவ்வளோதான் இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த வைக்கிறேன். ப்ளீஸ் வாங்க உள்ளே போட்டு போகலாம். ஸோ நம்ம சொன்னோம்ல, அதை வீட்டை இடித்து இந்த மாதிரி கம்பியெல்லாம் பாருங்கள் இதில் லோட் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே இருந்த ஒரு வீட்டையே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இப்போ இல்லாமல் ஆக்கிட்டாங்க. அட பாவீங்களா, மிஞ்சி போனால் 4 நாள் கூட இருக்காதுங்க அதை இடிக்க ஆரம்பிச்சு. அதுக்குள்ளே டக்கு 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 டக்குன்னு சுத்தமாக வந்து தரமட்டமாக்கி கம்பி தனியாக வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இன்னும் அடுத்த லோடு வந்து அதில் ரொம்பிட்டு இருக்கு. இந்த கம்பியெல்லாம் கொண்டு போய் அங்கே வச்சிருந்து அதை ரீசைக்கிள் பண்ணி புதுசாக்கி விற்பாங்க. எப்படியெல்லாம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா? சரி வாங்க போவோம் நம்ம.
பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா புது சிலிண்டர் வந்து வாங்கிட்டு வந்து ஃபிட் பண்ணியாச்சு. எவ்வளோன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 21 ரியால், 21 ரியால் ஆயிடுச்சு. வண்டியில் இருக்கு
21 ரியால் வந்து பார்த்தீங்கன்னா ஆச்சு. ஸோ இந்த 21 ரியாலுங்கிறது which means மூணு காசுக்கு ஒரு 500 ரூபாய், 450 ரூபா, 460 ரூபா சம்திங் வந்து பார்த்தீங்கன்னா வருது. இப்போ நம்ம ஊரில் சிலிண்டர் எவ்வளோ தெரியுமா? 1000 தாண்டி போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். எக்ஸாக்டாக தெரிஞ்சவங்க ஒரு கமெண்ட்டை தட்டி விடுங்க. இன்னைக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எடுக்க வந்திருக்கோம். என்னென்ன பார்க்குறீங்களா? அந்த போல்ட் தாங்க அடியில் போடுறதுக்கு. ஸோ இந்த பம்பரில் இந்த கார்னரில் ஒரு போல்ட் இங்கே உட்காரும், அங்கே ஒரு போல்ட் உட்காரும். அதனால பம்பர் லைட்டாக லூஸாக இருக்குது. ஸோ அவங்கள்ட்ட அப்படியே கேட்டு ரெண்டு கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்டா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். அவங்க ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வாங்க வாங்கிட்டு போவோம். இது வந்து சின்ன சின்ன டயனா மோட்டர் அது இதுன்னு சொல்லி பார்க்குறவங்க வேலை. ஓரமாக கேஎஃப்சி பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா நின்றுட்டு இருந்தா ஆர்டர் கிடைக்குமானு. ஸோ இந்த வாட்டி ஆர்டர் நம்ம எதில் அக்செப்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா சிப்ஸில் தான் அக்செப்ட் பண்ணியிருக்கோம். ஏன்னா சிப்ஸில் தான் காசு வந்து உனக்கு இன்னும் அனுப்பாம இருக்காங்க, அப்போ ஏன்டா ஓட்டவே மாட்டேன்னா இப்போ ஏன் ஓட்டுற அப்படின்னு சொல்லி கேட்பீங்க.
என்னங்க பண்றது, அப்புறம் இவன் தான் நல்லதா கொடுக்குறான். சரி லேட்டா வந்தாலும் காசு காசு தானே, ஏமாத்திட்டு போயிட மாட்டாங்க, அது மட்டும் தெரியும். பட் நம்ம எதிர்பார்த்த டைம்ல கைக்கு வர மாட்டேங்குது அப்படிங்கறத நினைச்சா மட்டும் தான் கொஞ்சம் காண்டாவது. இன்னைக்கு நான் சொல்லிட்டேன், எனக்கு வந்து வரலன்னா நான் அவ்வளவுதாங்க, இந்த மாதிரி நீங்க லேட்லாம் பண்ற மாதிரி இருந்தா நான் வண்டி ஓட்டல, சிப்ஸ்ல நான் ஓட்ட மாட்டேன், விட்டுருங்க அப்படின்னு. இல்ல இல்ல சார் நீங்க ஓட்டுங்க அப்படின்னாங்க. பட் இந்த ஃபியூல் பம்ப்ல இருந்து வேற சவுண்ட் வருது, அது வேற என்னன்னு சொல்லிட்டு வேற பார்க்கணுங்க போயிட்டு. லெட்ஸ் இப்போதைக்கு இதை போய் பிக்கப் பண்ணிட்டு வருவோம் வாங்க. முதல்ல 2 கிலோமீட்டரில் பிக்கப் இருக்குது. அதாவது இந்த ரோட்டில் அந்த பக்கம் இப்போ நான் இப்படி போயிட்டு அப்படியே அவுட் அடிச்சு மறுபடியும் அதில் ஸ்ட்ரைட்டாக போகணும். பட் இதில் வந்து இப்போ டேரெக்டாக போக முடியாது. ஸோ இந்த வழியாக இப்போ நான் பூந்து இப்போ இந்த ஆர்டர் பிக்கப் பண்ண போகிறேன். This is our 5th order in chips. Sorry, சிப்ஸில் first ஜாஹிஸில் வந்து 4 ஓட்டிட்டோங்க. வண்டி இங்கே நிறுத்திட்டு இந்த வீட்டுக்கிட்ட போயிட்டு நமக்கு தேவையான ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வருவோம் வாங்க. ஆஹா, கப்பு காலியா? இவங்க எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக வச்சுருப்பாங்க. ஏய் இருக்குப்பா கப்பு உள்ள, சூப்பரப்பு. பட் இதில் என்ன ஊற்றுறதுன்னு சொல்லி தெரியலையே. இந்த வீட்டுக்காரங்க எப்பயுமே ஜில்லு தண்ணி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க. நல்லா குழு குழு குழுன்னே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆஹா, தண்ணி காலி போல இருக்கே ஜிஃபேமே. ஒரு நிமிஷம் இருங்க. ஆமாம், தண்ணி காலி ஆயிட்டு. சரி, டீக்கு ஏதாவது இருக்கான்னு பார்ப்போம், இருந்துச்சுன்னா ஊற்றி குடிச்சிட்டு போவோம். நம்ம கப்பில் பிளாக் டீ வந்து கொஞ்சோண்டு இருந்துச்சு. ஸோ அதில் வந்து நான் லைட்டாக பிடிச்சிக்கிட்டேன். Because நான் பிளாக் டீ அதிகம் சாப்பிட மாட்டேன், அதனால தான். இப்போ வாங்க நம்ம டெலிவரி பண்ணுறது நோக்கி நடப்போம். சாரி, ஓடுவோம். வந்துட்டோம் பேக்கரிக்கு. ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளவுட் கிச்சன் செட்டப் போல இருக்குங்க. இங்கே இருக்கிற பெல் அடிக்கணும். இப்போ இவங்க கத்துவாங்க, என்னன்னு கேட்பாங்க. அதுக்கப்புறம் ஆர்டர் நம்பர் சொல்லணும், கொண்டுட்டு வருவாங்க.
السلام عليكم. وعليكم السلام. هذا كرنش بيكري؟ ايوه. هذا شيبس 708.
اوكي، 10 دقيقة.
طيب.
10 நிமிஷத்துல வராங்களாம். வாங்க, அது வரைக்கும் நம்ம அந்த நல்லவங்க கொடுத்த டீயை குடிப்போம். இந்த பில்டிங்க்கு பின்னாடி தான் டெலிவரி கொடுத்துருந்தோம். இப்போ ஏழாவதா வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அப்படியே பக்கத்துலேயே 300 மீட்டர்லேயே நமக்கு காமிச்சிச்சு. அப்படியே வந்து நிப்பாட்டிட்டோம். செம டிராஃபிக்ங்க. இந்த சிக்னல்லாம் தாண்டி போகிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். இது 24 ரியாலுக்கு இந்த ஆர்டர் வந்திருக்கு. ஒரு 15-16 கிலோமீட்டர் போகிற மாதிரி இருக்கும். சிட்டியை விட்டு வெளியே தள்ளுறானா உள்ளே தள்ளுறானாங்கிறதுலாம் நமக்கு தெரியல. என்ன ரெஸ்டாரண்ட்டுன்னு தெரியல. கிட்ட போய் பார்ப்போம் வாங்க. போய் பார்த்துட்டு ஆர்டரை பிக்கப் பண்ணுவோம். இப்போ இதையாவது ஆர்டர் பிக்கப் பண்ணியாச்சு. இந்த டிராஃபிக்கை தாண்டி எப்படி போக போகிறோன்றது தான் இப்போ ஒரு பெரிய டார்கெட்டு. ரிவர்ஸ்லேயே வர விட மாட்டாங்க ஃபர்ஸ்ட்டு. இந்த சுலைமான ஹபீபி ஹாஸ்பிட்டல்னு புதுசாக கட்டியிருக்காங்க. வேற லெவல் ஹாஸ்பிட்டல் அது. இந்த பக்கம் சும்மா வந்தாலே டிராஃபிக் தான். இப்போ இந்த ஹாஸ்பிட்டலில் கட்டிட்டாங்களா, அதுக்காக வர்ற கூட்டமே ஒரு தனி கூட்டம். இப்போ இது லொக்கேஷனே எத்தனை கிலோமீட்டர் காமிச்சிச்சு நம்ம பார்க்கவே இல்லையே. 15 கிலோமீட்டருங்க. 24 கிலோமீட்டர் 24 காட்டுது. வாங்க, இந்த ரைட் எடுத்து சிட்டி விட்டு அவுட்டரில் தள்ளிட்டாங்க நம்மள. வாங்க போகலாம். வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெலிவரியை முடிச்சிட்டோங்க சார். இப்போ இந்த டெலிவரியை முடிச்சுட்டு எங்கடா போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிறீங்களா, அது ஒரு புதுவிதமான ஏரியாவாக இருக்குங்க. ரொம்ப அவுட்டரில் வந்து கொடுத்துட்டு போயிருக்கேன். வீடு பாருங்க இங்கே பின்னாடி இருக்கா. இந்த வீட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துருக்கோம்.
இப்போ இதை வந்து முடிச்சாச்சு. நேராக இப்போ வீட்டுக்கு கிளம்புறோம். நம்ம வீடு வந்து பார்த்தீங்கன்னா 33 கிலோமீட்டர் இருக்குது. மணி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 11 ஆயிடுச்சு ஜிஃபேம். ஸோ வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே எத்தனை மணிக்கு போய் சேருவேன்னு காட்டுது, 11:14க்கு நான் போய் சேருவேன்னு சொல்லி காட்டுது. இப்போ வந்து 10:40 சம்திங் ஆகிட்டு இருக்கு. இப்போ டைம் கரெக்டாக எக்ஸாக்டாக சொல்ல போனோம்னா 10:43 ஆகுதுங்க. ஸோ வாங்க நேராக இப்போ நம்ம வீட்டு பக்கம் போவோம். இப்போதைக்கு இங்கே இருந்த டெலிவரி ஃபினிஷு. என்ன பாருங்க, அவுட்டரில் ஒன்றுமே தெரிய மாட்டேது. வண்டி லைட்டை தவிர கீழே ரோடு தான் இருக்கா இல்லை என்ன இருக்குது அதுவும் தெரிய மாட்டேங்குது. எல்லாமே டவுட்டில் தான் வண்டியை ஓட்டிகிட்டு இருக்கிறோம், தெரியுதா? வாங்க ஜிபேம், இன்னைக்கு டார்கெட் ஃபுல்ஃபில் ஆச்சான்றதை வீட்டுக்கு போயிட்டு சொல்கிறேன்.
ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரூமுக்கு வந்தாச்சு. ஸோ
இப்போ வந்து சாப்பிட்றதுக்கு என்ன இருக்குது அப்படின்னா ஆட்டுக்கால் பாயாவும் இந்த பக்கம் இருக்கு பாருங்க ரொட்டி. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. அதை தான் வந்து இப்போ நம்ம நைட்டுக்கு சாப்பிட போகிறோம். சும்மா ஒரு ரொட்டி சாப்பிடுவேன். அப்புறம் காலையில் எழுந்திரிச்சு மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்டினியூ பண்ணுவோம் வியாபாரத்துக்கு. கஃபீல் வேறு வந்து பார்த்தீங்கன்னா வீடு கழுவு வீடு கழுவு வீடு கழுவுன்னு சொல்லிட்டே இருக்காரு. இன்னும் ஒரு வாரமாக கழுவல. ஸோ நாளைக்கு அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு மேலே மொட்டை மாடி ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ண சொல்லியிருக்காரு. அதுவும் போயிட்டு நம்ம பண்ணணும். இன்னைக்கு டோட்டல் ட்ரிப் வந்து பார்த்தீங்கன்னா I think 7 trip வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடித்தோம். ஒரு 130 ரியால் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டார்கெட். ஸோ 150 டார்கெட் பண்ணது, பட் 20 ரியால் வந்து பார்த்தீங்கன்னா அடி வாங்கிருச்சு. பட் ஓகே, பார்த்துக்கலாம் விடுங்க. இப்போதைக்கு இருக்கிறது இவ்வளோ அப்டேட் தான். நாளைக்கு எவ்வளோ நம்மளால் ஏர்ன் பண்ண முடியுது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ இன்னும் மறக்காமல் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபை தட்டி விட்டுக்கோங்க. ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும்னா என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரியும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சஜஷன் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு.